அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுவதும் இன்றைக்கி ரொம்ப எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலினுடைய தேதி, அந்த தேர்தல் தேதி எப்போ அறிவிப்பாங்க அப்படின்றது தான். அந்த தேதியுமே அறிவிச்சிருக்காங்க. அது எந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்ச் 20லேருந்து 28க்குள்ளே வந்து வேட்புமனு தாக்கலை கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் பிரச்சாரம் ஆரம்பிக்கும். அப்போ எலெக்ஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. இதை கன்ஃபார்மாகவே சொல்லிட்டாங்க. இந்த ஏப்ரல் 19 எலெக்ஷன் டேட் அப்படின்றது முன்கூட்டியே சில பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் இவங்க கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்குமே எல்லா அரசியல்வாதிகளுக்குமே ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டில் தான் இருந்தாங்க. பிரச்சாரத்தை எப்போ ஆரம்பிப்போம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. இப்போ அவங்க அதில் தெளிவாயிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 49,72,31,994 ஆண் வாக்காளர்கள் இருக்காங்க. 47,15,41,888 பெண் வாக்காளர்கள் வாக்கு போட போகிறாங்க. அதே மாதிரி 48,044 மூன்றாம் பாலினத்தவர்களும் இருக்காங்க. இதில் வந்து மொத்தமாக நான் இப்போ சொன்ன கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 96,88,21,926 பேர் மொத்த வாக்காளர்கள் இருக்காங்க. கடந்த முறையை கம்பேர் பண்ணும்போது இந்த தடவைக்கு வந்து நிறைய வாக்காளர்கள் வந்திருக்காங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேரை வந்து இந்த தேர்தல் பணிக்காக அந்த பூத்துலலாம் தேர்தல் கமிஷன்லேருந்து கொடுத்துருப்பாங்களோ அவங்க வேலைக்காக வந்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு 800 கலெக்டர்கிட்ட வந்து இந்த தேர்தல் டேட்டை வந்து கலந்து ஆலோசனை பண்ணி தான் இதை முடிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10.5 லட்சம் பூத்து கமிட்டி வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துக்கும் மேலான பூத் கமிட்டி வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 55 லட்சம் இயந்திரங்கள், வாக்கு இயந்திரங்கள் வந்து இதில் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அதிகாரி வந்து சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் வந்து எத்தனை 1,88,00,000, அதாவது 1,88,00,000 பேர் வந்து புதிய வாக்காளர்கள் இந்த முறை வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து இன்னும் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டு போகிறனால தேர்தலில் வந்து அந்த அரசியல்வாதிகள் சந்திக்கக்கூடிய அந்த டஃப்பான காம்படிட்டர்ஸ் வந்து இன்னும் அதிகமாக தான் இருப்பாங்க அப்படின்றது வந்து இதில் வந்து நமக்கு நல்லா தெளிவாக புரியுது. நான் சொன்ன மாதிரி மார்ச் 20லேருந்து 28க்குள்ளே வேட்புமனு தாக்கலையுமே அப்ளை பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ஓவராலாக இதுதான் அப்டேட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வேட்புமனு தாக்கலை வந்துட்டு 20ஆம் தேதியிலேயே ஆரம்பிச்சிடறாங்க வேட்புமனு போடுறத. 27ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேட்புமனு வந்து கடைசி நாளாக வச்சுருக்காங்க. இதை நீங்கள் திரும்ப பெறணும் அப்படின்னா மார்ச் 30, இதை பரிசீலனை பண்ணணும்னா மார்ச் 28லேயே பரிசீலனை பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ ஃபர்தரான அப்டேட்ஸ் என்னென்ன வரும் அப்படின்றத வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.